வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது உடல் இயக்க பயிற்சிகளின் தேவை. இது குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் இயன்முறை மருத்துவர் சஞ்சய் தாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக இன்றைக்கு டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொஞ்சம் உடல் இயக்கமே குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா உட்கார்ந்து மொபைல் பார்க்குறது, ஸ்மார்ட் ஃபோனு படிக்கிறது எல்லாமே ஒரே இடத்தில்ங்கிற இது இருக்குது. இதனுடைய விளைவுகள் என்ன, உடல் இயக்க பயிற்சிகளோட முக்கியத்துவம் என்ன?
அப்புறம் உடல் இயக்கத்தை பற்றி பேசும்போது மெயினாக இப்போது இந்த கரண்ட், அதுவும் ஆஃப்டர் கொரோனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் இயக்கமே ரொம்ப கம்மியாகி போச்சு, எல்லாருக்கிட்டையுமே ஆயிடுச்சு. அதுவும் சின்ன பசங்கிட்ட அதோட இம்பேக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பிறந்து குழந்தைங்க அழுவுது, அதுங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நம்மக்கிட்ட இருக்க ஒரே டெக்னிக் என்ன அப்படின்னா ஒரு மொபைலையோ இல்லை அதுங்களுக்கு கண்ணுக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்கிற பொருள் தான் கொடுக்குறோம். அதை அப்போ ஸ்டார்ட் பண்ணுறது, அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த பசங்க அது இருந்தால் தான் எல்லா வேலையும் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு மைண்டு செட் பண்ணிக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தா உடல் ரீதியாக பல விதமான பிரச்சனைகள் வருது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி, உடல் பருமன், குழந்தைகளில் உடல் பருமன். இந்த குழந்தைகளுக்கு உடல் பருமன் வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெச்சூரிட்டி. ஸோ இந்த சின்ன வயசுலேருந்து வளர்ந்து ஒரு 18-20 வயசு ஆகும்போது அவங்களோட ஃபுல் மெச்சூரிட்டி முடியும். இந்த மெச்சூரிட்டின்றது எப்படின்னா வளர்ச்சி வெளியில் மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ளே உடலில் இருக்கிற ஒரு ஒரு உறுப்புகளும் வளர்ச்சி அடையும். மூளை, லங்ஸு, ஹார்ட்டு, கிட்னி, லிவர், அந்த மாதிரி எலும்பு, தசை எல்லாமே மெச்சூர் ஆகணும். உள்ளே இருக்க ஹார்மோன் சுரப்பிகள் எல்லாமே மெச்சூர் ஆகி ஒரு முழுமை அடையணும். அந்த முழுமை அடைஞ்சாதான் அவங்க பெரியவங்களை ஆன உடனே அந்த ஒரு உடல் இயக்கத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஒரு 60-70 வயசு வரைக்கும் அவங்களுடைய எல்லா உறுப்புகளும் செயல்படும். இது என்ன ஆகுது, இந்த சின்ன வயசில் உடல் பருமன் வரும்போது இந்த எல்லா விதமான ஆர்கன்ஸ்லேயும் அதோடைய பாதிப்பு நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது எப்படி வரும், ஏன் உடல் பருமன் வருது சின்ன பசங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அன்ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ், அதுதான் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு. ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அதுவும் தென்னிந்தியர்களோட உணவு பழக்கம் தான் ரொம்ப ஒரு நல்ல உணவு பழக்கம்னு சொல்லி உலக அளவில் பேசப்பட்டது. இப்போ நம்ம என்னன்னா வெளிநாட்டு உணவு பழக்கங்களால் அதிகமாக ஈர்க்கப்பட்டு அதுதான் ஒரு முக்கியமான உணவு நம்ம நினச்சிக்கிட்டு அதை நோக்கி தான் பசங்கள்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுது, நம்ம உடம்புக்கு அது ஏற்றுக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ வெளிநாட்டில் அந்த உணவு பழக்க வழக்கம் அவனுடைய பாரம்பரியமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால அது அவங்களுக்கு ஜீரணம் ஆயிரும், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே உணவு பழக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த பாரம்பரியம் கிடையாது, நம்மளுடைய பாரம்பரியமே வேறு. ஸோ அந்த பாரம்பரியத்துலேருந்து வரும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, இதை நம்ம உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பிட்ற பொருள் ஜீரணம் ஆகிறதுக்கு நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு கேசட்டில் வந்துருச்சு, மொபைலுக்குள்ளே எல்லாமே வந்துருச்சு. படம் பார்க்குறதும் அதுதான், அவன் படிக்கிறதும் அதுதான், விளாட்றதும் அதுதான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம உடம்ப முழுமையாக இயக்கத்தில் வச்சுக்க வேண்டியதை ஒரு மொபைலுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டோம், ஒரு லேப்டாப்புக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டோம். ஸோ நம்மளுக்கு உடல் உழைப்பே இல்லாமல் போயிடுது. அதோட சேர்த்து அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிடும்போது என்ன ஆகுது, உடம்பு அந்த ஃபுட்டே நம்மளுக்கு ஜீரணம் ஆகாது. இன்னும் உட்காந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது சுத்தமாக உங்களுக்கு இதாயிரும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா physical ஆக்டிவிட்டி. அது முதலே சொன்ன மாதிரி தான், physical ஆக்டிவிட்டி கம்மியாச்சுன்னா ஜீரணம் ஆகாது, எல்லாமே கொழுப்பாக மாதிரி உங்கள் உடம்புல செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்நிலை சூழல், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம். இப்போ சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பசங்க விளாடலன்னு சொல்கிறோம், ஆனால் விளாட்றதுக்கு எங்கே இடம் இருக்குது? இடம் கிடையாது. இன்னொன்று சேஃபான இடம் கிடையாது. இப்போ வெளியில் போனாலே நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. அப்படிலாம் இருக்கும்போது பசங்களை வெளியில் விட்றதுக்கே ரொம்ப தயங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதும் நம்மளுக்கு அந்த உடல் பருமனை ஏற்றுறதுக்கான வழியை கொடுக்குது. இன்னொன்று மென்டல் ரிலேட்டடாக ஸ்ட்ரெஸ், ஒரு அதிகமான ப்ரெஷர் கொடுக்கறது, படிக்கணும், அதாவது இருக்கிற எல்லா எக்ஸாமையும் அந்த பையன் மூலமாக நிறைய மார்க் எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அதிகபட்சமான ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியறதில்ல. அதோடைய ப்ரெஷரோடைய வெளிப்பாடு, ஸ்ட்ரெஸ்ஸோட வெளிப்பாடும் உடல் பருமன் வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொன்று சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ். நம்ம தமிழ்நாட்டில் நிறையா வளர்ச்சி அடையாத மாவட்டங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அங்கே வந்து அவங்களே நினைச்சாலும் ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டை வாங்கி பசங்களுக்கு கொடுக்க முடியாத நிலை இருக்குது. ஸோ இதனால கூட உடல் பருமன் வரும். ஸோ இது மாதிரி இடத்துல எல்லாத்துலேயும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணும்போது அது பசங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா அமையும்.
அடிப்படையில் அன்ஹெல்த்தி ஃபுட் பற்றியும் இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் பற்றியும் சொன்னீங்க. இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலை மாற்றி உடல் இயக்கத்துக்கு பழக்கிறதுக்கு என்னென்ன சின்ன சின்ன டிப்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நல்லா.
டிப்ஸுன்னு பார்த்தா ஒரே பேசிக் விஷயந்தான் சார், பசங்களுடைய இயக்கத்தை அதிகப்படுத்தணும். பசங்களை முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளையும் அவங்களே பண்ணிக்கிறதுக்கு பழக்கணும். இது ஒரு சின்ன விஷயம். வீட்டில் இருக்கும் எல்லா வேலைகளையும் பசங்களுக்கு பழக்கணும், அவங்களே பண்ணிக்கிற மாதிரி பழக்கணும். அவங்களுடைய செல்ஃப் ஹேபிட்டும் நல்லாயிருக்கும், அவங்களோட உடல் இயக்கமும் அதிகமாகும். நம்ம அவங்கள தேடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்காம அவங்க அந்த பொருட்களை தேடி வந்து எடுக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். கொஞ்சம் முதல்ல கஷ்டப்பட்டாலும் பின்னாடி அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க.
வீட்டுக்குள்ளே இயக்கம் முதல்ல அதிகமாகணும்.
வீட்டுக்குள்ளேயே இயக்கம் இல்லையா, உட்காந்த இடத்துலயே இல்லை உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறோம், சாப்பாடு எடுத்து வந்து டேபிளில் வைக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுனால அந்த எந்திரிச்சு ஒரு 10 அடிக்கு 10 அடி நடக்கிறது கூட இப்போ இல்லாமல் போயிடுது. ஸோ அதை முதல் நம்ம வீட்டுக்குள்ளே முதல் பண்ணணும். அதுக்கப்புறம் வெளியில் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து அந்த வாகனங்களை பயன்படுத்துறதை தவிர்த்து கொஞ்சம் நடந்து போயிட்டு வாங்க. வண்டியெல்லாம் அவ்வளோவா வண்டி இப்போ பார்க்கலாம் நீங்கள் 10 வயசு பசங்கள்லாம் ஹோண்டா ஆக்டிவா அந்த மாதிரி சின்ன ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதிகமாக போகிறாங்க. அது அவங்களுக்கும் நல்லதில்லை, கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ அந்த மாதிரி இயக்கங்களெல்லாம் தவிர்த்து நிறையா நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது நடந்து போயிட்டு வாங்க, இல்லை சைக்கிள் எடுத்து நிறையா பயிற்சி பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே ஆக்டிவிட்டீஸ், வெளியில் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஃபிசிக்கலாக எவ்வளோக்கு எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ பண்ணணும். பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் அதிகமாக இன்வால்மெண்ட்டை உருவாக்கணும். ஏன்னா இப்போ ஸ்போர்ட் வந்து அவன் மொபைலில் விளாண்டுட்டு இருக்கான். அந்த மொபைலில் விளாட்றதை தவிர்த்து நீ வெளியில் போய் ஃபிசிக்கலாக விளாடு. ஸோ அதனால் அதில் எந்த தடங்களும் சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த என்விரான்மெண்ட் சேஃபாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல அவங்களுடைய விளையாட்டு பயிற்சியை அதிகப்படுத்துறதுக்கு இது பண்ணணும். அப்புறம் ஒரு ஜென்ரலாக தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா ஜாயின்ஸையும் மூவ் பண்ணுற மாதிரி ஒரு பேசிக் எக்ஸசைசஸ் டெய்லி அவங்கள பண்ணுறதுக்கு நம்ம ஊக்குவிச்சா அது ரொம்ப நல்லது. இது இந்த எலும்பு வளர்ச்சி, தசைகளுடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட், ஸ்ட்ரென்த் டெவலப்மெண்ட் அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கே வந்து வளர்ச்சி அடையும் போது நல்ல திறனை அதிகப்படுத்தும். இந்த மூளையுடைய யோசிக்கிற திறன், டிசிஷன் டேக்கிங் கெப்பாசிட்டி, அவனுக்கு புரிஞ்சுக்கொள்ளும் தன்மை, இது எல்லாமே physical ஆக்டிவிட்டி மூலமாக அதிகமாகும். அவன் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கானோ அவ்வளோக்கு அவ்வளோ அவனுக்கு வந்து திறன் மேம்பாடு, மூளை மூலமாக நல்ல திறன் மேம்பாடு வரும். அதுக்கப்புறம் ஹார்மோன் செக்ரீஷன்ஸ் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த ஹார்மோன் செக்ரீஷன் physical ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கும்போது இம்பேலன்ஸ் ஆகி தான் சின்ன வயசுலேயே சுகரு, பிபி, ஹைப்போதைராய்டிசம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ இந்த ஆக்டிவிட்டி அதிகப்படுத்தும் போது நம்ம இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் தவிர்த்துக்கலாம். ஸோ முக்கியமாக என்னென்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பசங்களை எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவிட்டி அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது.
இப்போ இந்த சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் பற்றி சொன்னீங்க. இப்போ வீட்டிலே இருந்து ஒரு 10 மினிட்ஸ் செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் எக்ஸசைசஸ் என்னன்னு கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒன்றும் இல்லை சார். உடற்பயிற்சின்றது என்ன? நம்ம உடம்புல இருக்கும் தசைகளை வேலை செய்ய வைக்கணும். ஸோ நம்ம உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் தசைகள் இருக்குது. அது அந்தந்த இடத்துல இருக்கிற ஜாயின்ஸை மூவ் பண்ணுறது தான் நம்ம வேலைகள்லாம் பண்ணுறோம். ஸோ அதை இயக்கணும் அப்படின்னா நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ் அது என்ன வேலை பண்ணுதோ அதை நம்ம ஒரு 10 வாட்டியோ 15 வாட்டி பண்ணாலும் அந்த தசைகளை நம்ம இயக்குறோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு நெக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சும்மா உட்காந்து நல்லா முழுமையாக இந்த நெக்கோட மூமெண்ட்டு மேலே கீழே போகிறது. ஸோ இந்த மாதிரி முழுமையாக பண்ணுறது. அப்புறம் சைடில் அதோடைய ஏக்கம், முழு ஏக்கத்தை நம்ம பயிற்சி பண்ண வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம். ஸோ அடுத்தது ஷோல்டர்னு வந்தால் இது இப்படி மேலே தூக்க முடியும். ஸோ இந்த சைடில் தூக்க முடியும், ரொட்டேஷன் பண்ண முடியும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஜாயின்லேயும் என்னென்ன மாதிரி உங்களுக்கு மூமெண்ட் அவைலபிளோ எல்லாத்தையும் நிறுத்தி நிதானமாக முழுமையாக அந்த மூமெண்ட்டை ஒரு 10லேருந்து 15 வாட்டி பண்ணாலே உங்களுக்கு ஒரு 15 நிமிஷத்துலேயே நீங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற ஜாயின்ட்ஸ் எல்லாமே இயக்கிடலாம். அப்போ என்ன ஆகுது, அன்னைக்கு அந்த தசைகளை நம்ம எழுப்பியிருக்கோம். இந்த மாதிரி டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தசையோட இயக்கம் நல்லாயிருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக தசை வேலை பார்க்கும்போது அதுக்கு நிறைய சாப்பாடு தேவைப்படும். ஸோ அந்த கலோரி வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சாப்பாட்டுலேருந்து அதை எடுத்து பயன்படுத்தும். இந்த இயக்கமே இல்லாத போது தான் நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து ஃபேட்டாக மாதிரி நம்ம உடம்புல அப்படியே நின்று இருக்கும்.
அருமை சார். உடல் இயக்க பயிற்சிகள் குறித்து நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மிக்க நன்றி. வணக்கம்.
Okay, thank you sir.